வணக்கம், வணக்கம். வணக்கத்தை ஒருத்தருக்கு நம்ம செய்யறதுனால, ஒருத்தரை வணங்குறதுனால நம்மளுக்கு என்ன உண்டாகுன்னா, இரண்டு பேருக்கு இடையிலும் கண்டிப்பாக உறவு வந்து பெருகும். நம்ம தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரா இருந்தாலும் ஒரு புன்சிரிப்போட ஒரு வணக்கம் சொல்லக்குள்ளவே நம்மளுக்குள்ள எப்படியா இருந்தாலும் ஒரு பிணைப்பு வந்து உருவாகிறத பார்க்கலாம். அதே போல ஒருத்தர் திட்டக்குள்ள அந்த திட்டு வந்து நமக்கும் சேர்ந்து ஒரு நிந்தையை தான் தரும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயம் எப்படி வருது அப்படின்னு இந்த ஒரு ரெண்டு பாட்டும் ஒரே கருத்து சொல்லக்கூடிய பாடல்கள், அது பார்க்கலாம். வைத்ததனால் ஆகும் வசையே வணக்கம் அது செய்ததனால் ஆகும் செழுங்கிளை, செய்த பொருளினால் ஆகுமாம் போகம், நிகழ்ந்த அருளினால் ஆகும் அறம். இது நான்மணிக்கடிகை. வைத்ததனால் ஆகும் வசை வணக்கம் நன்றாக செய்ததனால் ஆகும் செழுங்குளம், முன் செய்த பொருளினால் ஆகுமாம் போகம், நிகழ்ந்த அருளினால் ஆகும் அறம். இது சிறுபஞ்ச மூலம். இரண்டும் ஒத்த கருத்துள்ள பாடல்கள். நம்ம ஒருத்தர் முன்னமே சொன்ன மாதிரி ஒருத்தர் திட்டக்குள்ள கண்டிப்பாக நிந்தை நமக்கும் சேர்ந்து வரும். ஒருத்தர் வணங்கக்குள்ள உறவு பலப்படும். நம்ம சேர்த்து வச்ச பொருள்ல கண்டிப்பாக நம்மளுக்கு மகிழ்ச்சி இன்பமும் கிட்டும். காசு பணம் என்ன தருது அப்படின்னு கேட்கலாம். தத்துவங்கள் எல்லாமே பேசுறதுக்கு சுவையாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகம் வந்து பொருளாதார உலகம். அதனால நம்ம சேர்த்து வச்ச பொருள் கண்டிப்பா நம்மளுக்கு இன்பத்தை தரும். அதே போல் நம்ம ஒரு இரக்க குணம் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னாக்கா அறத்தை தரும். ஒருத்தர் துன்பப்படுறாரு அப்படின்னுக்குள்ள நம்மளுக்கு வந்து ஒரு இரக்கம் வரக்குள்ளவே அங்க நம்ம கண்டிப்பாக ஒரு அறம் செய்து விடுவோம். ஒரு அறம்னாக்கா ஒரு பொருளை கொண்டு போய் கொடுக்கறதோ ஏதாச்சும் உதவி செய்யறதோ கூட நம்ம பெருசா செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு தளர்ந்த மனத்துக்கு ஒருத்தர் துன்பத்தில் இருக்கக்குள்ள ஆதரவான ஒரு சொல் சொல்றது கூட நம்மளுக்கு அறம் தான். அதனால இரக்க சுபாவம் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு அறம் நிகழும். இதை நம்ம மனசுல வச்சுக்கலாம். தொடர்ச்சியாக நல்ல கருத்து உள்ள பாடல்களை நம்ம வந்து பார்க்க போறோம். நல்ல ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம், வணக்கம்.